தரணி போற்ற தமிழை போற்றி பயிற்றுவிக்கும் இந்த நிகழ்ச்சி கற்பது தமிழ். கற்பது தமிழ் நிகழ்ச்சியில் முதலாவதாக நாம் பார்க்கவிருக்கும் பகுதி வள்ளுவரின் வரிகளை விரிவுபடுத்தி விவரிக்கும் குறளின் குரல்.
வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் உங்களை சந்திக்கிறோம். காலை ஏழு மணி அளவில். வள்ளுவம் எப்படி வாழ்க்கையாகிறது, வாழ்க்கை எப்படி வள்ளுவத்தின் மூலமாக வருகிறது என்பதை உங்களுக்கு ஓர் அறிவியல் பார்வையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பொச்சாப்பு கொல்லும் புகழை. பொச்சாப்புன்னா என்ன? மறதி. ஒருத்தர் சொன்னார், ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஒரு நல்ல மாத்திரை இருக்கு, பேரை தான் மறந்துட்டேன்னார். அது இல்லை, மறதி. ஏன் மறதி வருது? ஞாபக சக்திக்கு மூளையிலே இருக்கிற ஓர் உறுப்பு தான் பொறுப்பு. மதிப்பிற்குரிய விஞ்ஞான எழுத்தாளர் அமரர் சுஜாதா அவர்களுடைய தலைமைச் செயலகம் என்கிற புத்தகத்தை முடிந்தால் படித்து பாருங்கள். அதிலும் இருக்கிறது, அல்லது விலங்கியல் நிபுணரை கேட்டு பாருங்கள். ஹிப்போகேம்பஸ் என்ற ஒரு பகுதி மூளையிலே இருக்கிறது. அந்த மூளையிலே இருக்கிற ஹிப்போகேம்பஸ் என்கிற பகுதி தான் ஞாபக சக்திக்கு பொறுப்பு. யானைக்கு வந்து பெரிய ஹிப்போகேம்பஸ் இருக்கும். யானை பெருசா இருக்கிறதுனால மூளை பெருசுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். கண்ணு சிறுசு தானே. யானை உருவத்துல பெருசு, அதுக்காக எல்லா உறுப்புகளும் பெருசா இருக்காது. கண்ணு சிறுசு தானே. அப்ப மூளை மூளையில இருக்கிற ஹிப்போகேம்பஸ் பெருசு, அதனால யானைக்கு ஞாபக சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. சரி, அந்த ஞாபக சக்தி இல்லைன்னா பொச்சாப்பு. பொச்சாப்புங்கிறது ஞாபக சக்தி இல்லாமற் போவது. அது எதை கொல்லும்? புகழை கொல்லும், புகழை கொன்றுவிடும். மதிப்பிற்குரிய கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மிகுந்த வருத்தப்பட்டிருக்கிறார். தன்னுடைய சுயசரிதையான வனவாசம் என்கிற புத்தகத்தில் படிச்சு பாருங்க. வனவாசம், அதுல என்ன சொல்றார்? மறதி எனக்கு ரொம்ப அதிகம், அதனால நிறைய செல் செல்வத்தை, நிறைய புகழை, நிறைய வெற்றியை இழந்தேன். இப்பவே அவருக்கு ஏகப்பட்ட புகழ் இருக்கு, இதை விடவும் அதிக புகழை அவர் அடைந்திருப்பார் என்று அவரே சொல்லியிருக்கிறார். காரணம் என்ன? பொச்சாப்பு அப்படின்னா ஞாபக மறதி. அறிவினை நிச்ச நிரப்பு கொன்று ஆங்கு. அறிவை எது அழிக்கும்? தினமும் ஒருத்தருடைய வீட்டில் வறுமை இருந்துச்சுன்னா அங்கே இருக்கிற பசங்க பொண்ணுக நல்லா படிக்க முடியுமா? முடியாது. யோசிக்க முடியுமா? முடியாது. மூளையில குளுக்கோஸ் குறைஞ்சி போச்சுன்னா மூளை தன்னுடைய செயலை குறைத்து விடும், செயலை இழக்கும். மயக்கம் போட்டு விழுகிறதுங்கிறது என்ன? குளுக்கோஸ் குறைஞ்சி போறது தானே.
ஆக்சிஜன் குறைஞ்சு போறது தானே, ரத்த ஓட்டம் குறைஞ்சு போறது தானே. அப்போ மூளை தன்னுடைய செயலை இரத்த ஓட்டம் குறைவதால் அதன் மூலமாக வருகிற ஆக்சிஜனை சத்தை இழப்பதால் செயலிழக்கிறது. அதே மாதிரி அறிவு செயலிழக்கும். அதனால தான் ஔவையார் என்ன சொல்லுகிறார்? கொடிது கொடிது இளமையில் வறுமை. ஏன் இளமையில் வறுமை கொடிது? அது அறிவை அழிக்கும், கல்வியை அழிக்கும். அதனால தான் நீங்க பாருங்க, பல பேர் இன்றைக்கு சராசரி மனிதர்களாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற பல பேர் படிக்க முடியாமல் போனவர்கள். படிக்க முடியாமல் போனதற்கு காரணமே பணம் இல்லாமற் போனது. அதுதான் வறுமை அழிக்கிறது. எதை அழிக்கிறது? அறிவை அழிக்கிறது. அதனால தானே பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று சொல்லுகிறோம். அப்போ அறிவு எதனால் அழிக்கப்படும்? வறுமையால் வருகிற பசியால் அழிக்கப்படும். அதே மாதிரி தான் பொச்சாப்பு கொல்லும் புகழை. மறக்காம இருக்கணும். மறக்காம இருக்கிறதுக்கு நீங்க எழுதி வச்சுக்கலாம். என்ன பண்றது, மறந்து போயிடுதே. கண்ணாடியை கையில் வைத்துக்கொண்டே தேடுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஒருத்தர் சொன்னார், வீட்டிலிருந்து எதையாவது எடுத்துட்டு வரணும்னு ஞாபகமா எடுத்துட்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரு செருப்பை வெளியில வச்சிருங்க, ஒரு செருப்பு உள்ள வச்சிருங்க. திரும்பி வரும்போது அந்த நோட்டை எடுத்துட்டு வர மறந்துட்டீங்கன்னா செருப்பு மாறி இருக்கிறது உங்களுக்கு ஞாபகப்படுத்துனார். அதுக்கு இன்னொருத்தர் சொன்னார், செருப்பு எதனால மாற்றி வச்சிருக்கோங்கிறதே மறந்து போச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது, என்ன பண்றது? பொச்சாப்பு கொல்லும் புகழை. இப்பதானே கம்ப்யூட்டர், மடிக்கணினி எல்லாம் வந்திருக்குது. அப்பவெல்லாம் ஞாபக கணக்கு தானே, மனக்கணக்கு தானே. பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் கடையில் உட்காந்துக்கிட்டு துண்டு சீட்டுல கணக்கு போட்டவங்க இருக்காங்க, ஞாபக கணக்கு போட்டவங்க இருக்காங்க, மனக்கணக்குன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் மனக்கணக்கே இல்லை. ஆங்கிலத்திலே ஒரு புத்தகம் கூட இருக்கிறது, வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் என்று சொல்லி. அதிலே கூட மனக்கணக்கு குறித்து தான் அதிக முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள். ஞாபக சக்தி. இப்பதான் நம்ம கைக்குள்ளே பெட்டி வந்து விட்டது, அலைபேசி என்கிற பெயரில். அதனால எல்லாத்தையும் அதில் தான் வச்சிருக்கோம். ஏன்னா வாழ்க்கையே எண்களால் தான் இருக்கிறது, எண்கள் தான் வாழ்க்கை. ஆமாம், அதற்கான எண் என்ன, இதற்கான எண் என்ன, இதற்கான எண் என்ன என்று ஒரே எண்களாகத்தான் மாறி போயிருக்கிறது வாழ்க்கை. ஆகவே ஞாபக சக்தி இப்போ முக்கியமா இருக்கு. அதைத்தான் வள்ளுவர் அறிவினை வறுமை கொல்லும். அதனால தான் இப்போ ஏன் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு அரசாங்கம் சொல்லுது? குழந்தை வேண்டும் வேண்டும் என்று அரச மரம் சுற்றியவர்களை, அரசு சுற்றியவர்களை குழந்தை குறைத்து பெறுங்கள், குழந்தை பெற வேண்டாம் வேண்டாம், நிறைய குழந்தை பெற வேண்டாம் என்று அரசு அவர்களை சுற்றி வருகிறது. ஏன்?
வேறென்ன, குடும்பம் பெரிதானால் குழந்தைகள் நன்றாக வளர்வதற்கான உணவுக்கான வருமானம் இருக்காது. ஒரு குழந்தையாவது நல்ல திடமான குழந்தையாக செழிப்போடு வளர வேண்டும் என்பதற்காகத்தான் அரசு அப்படி சொல்லுகிறது. எனவேதான் பொச்சாப்பு கொல்லும் புகழை. மறதி வந்துருச்சுன்னா புகழ் போயிடும். அறிவினை வறுமை அழிப்பது மாதிரி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால மறந்து விடாதீர்கள். அப்ப மறக்காம இருக்க என்ன செய்யறது அதை சொல்லுங்க. திரும்ப திரும்ப நினைத்து பார்த்தல், அக்கறையோடு இருத்தல், திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்ளுதல், எழுதி கொள்ளுதல் என்று பல வகை நுட்பங்கள் இருக்கின்றன. நெமோனிக்ஸ் என்றொரு திட்டம், படிப்பே பாடத்திட்டமே இருக்கிறது. நெமோனிக்ஸ் எம் என்கிற எழுத்திலே ஆரம்பிக்கும். M N E M O N I C S, mnemonics என்கிறார்கள். அந்த நெமோனிக்ஸ் என்கிற பாடத்தை படித்து பாருங்கள். எப்படி மறக்காமல் இருப்பது என்பது உங்களுக்கு பல நுட்பங்களை அது உங்களுக்கு சொல்லித்தரும். ஆனால் அடிப்படையிலே மூலம் எதுவென்றால் அக்கறை. அக்கறை இருந்தால் ஞாபகம் இருக்கும். அக்கறை இருக்கிறதா உங்களுக்கு? யோசித்து பாருங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.